வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. மலேசிய இந்து சங்கத்தின் தலைவர் பொறுப்பை மீண்டும் அபகரிக்க மாட்டேன். தங்க கணேசன் தான் மீண்டும் தலைவர். டத்து மோகன் ஷான் திட்டவட்டம். தேசம் செய்திகள் குணாளன் மணியம். மலேசிய இந்து சங்கத்தின் தலைவர் பதவிக்கு வரப்போவதில்லை என்று அதன் முன்னாள் தலைவர் டத்து மோகன் ஷான் கூறினார். இந்து சங்கத்தின் தலைவராக தங்க கணேசன் தான் மீண்டும் பொறுப்பேற்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நான் கண்டிப்பாக தலைவர் பதவிக்கு வரமாட்டேன் என பெத்தலிஞ்சயாவில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் டத்து மோகன் ஷான் அவ்வாறு தெரிவித்தார்.
எங்க தரப்புல போட்டி போட்டு ஜெயிச்சா தங்க கணேசன் தான் தேசிய தலைவர். அது நான் இப்போ உறுதியா சொல்றேன், சரிங்களா? நான் மீண்டும் தேசிய தலைவராக வர்ற நோக்கம் கிடையாது. நான் மத்திய சேவைக்கு வர்றதுக்கு காரணமே இன்னைக்கு மத்திய சேவை ஒரு கட்டுப்பாட்டுல இல்லை. ஒரு தரப்பினர் கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு ஆதிக்கத்துல வச்சுக்கிட்டு இன்னைக்கு தேசிய தலைவரை ஒரு நடவடிக்கை செய்ய இவ்வளவு நடவடிக்கைகள் செய்யறாங்க, செஞ்சிருக்காங்க. ஆனா அதை செய்ய விடாம தடுத்துக்கிட்டு இன்னமும் பிரச்சனை கொடுத்து பதவி போராட்டம்.
மலேசிய இந்து சங்கத்தின் உச்சமன்ற உறுப்பினர் பதவிக்கு நான் போட்டியிடுகிறேன். இதனால் மோகன் ஷான் மீண்டும் மலேசிய இந்து சங்கத்தின் தலைவராக போகிறார் என்றும் எனக்கு பதவி மோகம் அடங்கவில்லை என்றும் குற்றஞ்சாட்டுகள் அள்ளி வீசப்படுகின்றன. மலேசிய இந்து சங்கத்தின் நலன்தான் எனக்கு முக்கியம். அச்சங்கம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் முடங்கி போய்விடக் கூடாது எனவும் அவர் தெரிவித்தார்.
காவந்து போன அந்த நோக்கம் இருக்கு, ஏன் நான் போட்டி போடக்கூடாது? என்ன தப்பு? ஒரு தேசிய தலைவர் இருந்துட்டு ஒரு மத்திய செயலர் இருக்கு, எனக்கு அதுல எந்த ஒரு அவமானமும் இல்லை, எந்த ஒரு வெக்கமும் கிடையாது. நான் தேசிய தலைவராக இருந்தா இன்னைக்கு மத்திய செயலர் ஒரு சாதாரண உறுப்பினராக இருந்து என்னோட சேவையை வந்து நான் அந்த சமுதாயத்துக்கு செய்ய விரும்புறேன், சமயத்துக்கு செய்ய விரும்புறேன். அதுதான் அங்க முக்கியம், சரிங்களா?
நான் மீண்டும் உச்சமன்றத்திற்கு மட்டும்தான் போட்டியிடுகிறேன். தலைவர் பதவிக்கு அல்ல. தனக்கு எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை. எங்கள் அணி வெற்றி பெற்றால் நடப்பு தலைவர் தங்க கணேசன் தான் தலைவர் பதவியை வகிப்பார் என்று டத்து மோகன் ஷான் திட்டவட்டமாக கூறினார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது.